அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி டிஎன்பிஎஸ்சி கிளாஸில் நம்ம பார்க்க போகிறது குரூப் 4 கடைசியாக நடந்த 2022 நடந்த டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 எக்ஸாமோட கீ ஆன்சர்ஸ் பார்க்க போகிறோம். பொதுத்தமிழ் அதில் உள்ள 100 1 மார்க் இந்த கிளாஸில் பார்க்கலாம். நிறைய ப்ரீவியஸ் கொஷின் பேப்பரில் இருந்தால் உங்களுக்கு கேட்கறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குது. தொடர்ந்து வகுப்பு பாருங்கள். ப்ரீவியஸ் கொஷின் எது கிடைச்சாலும் எல்லாத்தையும் ரிவைஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் அப்படியே ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். 2022 பொதுத்தமிழும் பொது அறிவும் 10ஆம் வகுப்பு தரம். இதில் வந்து நம்ம பொதுத்தமிழ் மட்டும் இந்த கிளாஸில் பார்க்க போகிறோம். உவமை தொடர் உணர்த்தும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. உள்ளங்கை நெல்லிக்கனி போல. உள்ளங்கை நெல்லிக்கனி போல அப்படின்னா வெளிப்படைத்தன்மையாக இருக்கணும். உள்ளங்கை நெல்லிக்கனி போலன்னா என்ன? வெளிப்படைத்தன்மை. அடுத்தது சிலை மேல் எழுத்து போல. இப்பழமொழி எதை விளக்குகிறது? சிலை மேல் எழுத்து போலன்னா நிலைத்து நிற்கும். சிலை மேல் எழுதிய எழுத்து நிலைத்து நிற்கும். அடுத்தது ஒயிலாட்டத்தில் இரு வரிசையில் நின்று ஆடுகின்றனர். நேத்தி கிளாஸில் ப்ரீவியஸ் கிளாஸில் கூட இதை பார்த்தோம். ஒயிலாட்டம் இரு வரிசையில் நின்று ஆடப்படுகிறது. செய்யப்பாட்டு வினை கொடுத்துருக்கிறது. செய்வினை. செய்யப்பாட்டு வினைன்னா ஆடப்படுகிறது. அடுத்தது மாலதி மாலை தொடுத்தாள். மாலதி மாலையை தொடுத்தாளுங்கிறது செய்வினை. மாலை மாலதியால் தொடுக்கப்பட்டது அப்படின்னா செய்யப்பாட்டு வினை. கொடுத்துருக்கிறது செய்வினை. இலக்கண குறிப்பெடுத்தல், அதாவது சால சிறந்தது. சால சிறந்ததுன்னா உரிச்சொற்றொடர். சால சிறந்ததுன்னா என்னது? இது வந்து இலக்கண குறிப்பில் உரிச்சொற்றொடர். அடுத்தது மல்லிகைங்கிறது உங்களுக்கு பொருள் இல்லையா? மல்லிகைங்கிறது பொருட்பெயர். பள்ளிங்கிறது வந்து இடம், அதனால் பள்ளிங்கிறது இடப்பெயர். கிளைங்கிறது வந்து ஒரு உறுப்பு, சினை இல்லையா? அது உறுப்பு. கிளைங்கிறது சினை பெயர். இனிமைங்கிறது ஒரு பண்பு, இனிமையாக பேசுவா, அது வந்து ஒரு பண்பு. பேசுதல் என்பது பண்பு. ஸோ இதோடைய ஆப்ஷன் ஏ 4 3 1 2. அடுத்தது பொருத்தமற்ற சொற்களை, பெயர் சொற்களை எடுத்து எழுதுக. பொருத்தமற்றது, பொருத்தம் இல்லாதது. இப்போ காலப்பெயர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. காலப்பெயர்னா காலத்தை குறிக்கணும். செம்மைன்னு கொடுத்துருக்காங்க, அது பொருத்தம் இல்லை. கிளைன்னா கண், அது உறுப்பு இல்லையா? அப்போ சாரி, சினைங்கிறது கண், அது உறுப்பு, அது சரியாக இருக்குது. பண்புங்கிறது ஆண்டுன்னு கொடுத்துருக்காங்க, அது தவறு. தொழில் பெயர் ஆடுதல், ஆடுதல், காத்தல், படைத்தல், அழித்தல், இதெல்லாமே தொழில் பெயர். ஸோ ஆப்ஷன் பியும் டியும் ஏயும் சியும் வந்து தவறானது. தவறானதுன்னு கொடுத்துருக்காங்க. பொருத்தமற்ற, பொருத்தமற்ற. இப்போ எது இதெல்லாம் தவறானதுன்னா ஏயும் சியும் வந்து தவறு. கேள் என்னும் வேர் சொல்லின் வினையெச்சம். கேள் என்னும் வேர் சொல்லின் வினையெச்சம். வினையெச்சம் கேட்டு. இதே இது பெயரெச்சம் கேட்டிருந்தானா கேட்ட. ஆவுல முடிஞ்சால் பெயரெச்சம், ஊல முடிஞ்சால் வினையெச்சம். இப்போது கேளுன்னு கொடுத்துருக்காங்க, வினையெச்சம் கேட்டிருக்காங்க கேட்டு. இதே இது பெயரெச்சம் கேட்டாங்கன்னா கேட்ட.
மறுபடியும் கவனிங்க, கேள் என்னும் வேர் சொல்லின் வினையெச்சம். வினையெச்சம் வந்து கேட்டு. இதே இது பெயரெச்சம் கேட்டாங்கன்னா ஆப்ஷன் பி கேட்ட. அடுத்தது தணிந்தது என்றது வேர் சொல் தனி, தணிந்தது தனி. தருக என்னும் சொல்லின் வேர் சொல் வந்து தா, தா, தருகவுக்கு தா. சோ ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருளை கண்டறிக. சோ அப்படின்னா மதில், சோங்கிறது மதில். மா, மா என்னும் ஓரெழுத்து ஒரு மொழி வந்து மான்னா பெரிய மாமழை. அடுத்தது பறவை, பறவை ரா, எந்த ரா பார்த்துக்குங்க. சொல்லுக்குரிய பொருள் வந்து கடல். பறவை இந்த ரா வந்தால் கடல். மரபு பிழை அற்ற தொடரை குறிப்பிடுக. மரபு பிழை அற்றது, மரபு பிழை இல்லாதது அப்படின்னா கூகை குழறும். கூகை கூவும் இல்லை, குணுவும் இல்லை, அலரும் இல்லை. கூகைன்னா குழறும். அடுத்தது சந்திப்பிழையற்ற தொடர். சந்திப்பிழை இல்லாதது, சந்திப்பிழையே இல்லாததுன்னா வேலை வாய்ப்புகளில், வேலை இப்பு வராது, வேலை வாய்ப்புகளில் கணிசமான மாற்றங்களை ஈச்சு வரும், மாற்றங்களை செயற்கை நுண்ணறிவு கொண்டு வர போகிறது. கொண்டு வர இப்பு வராது, சாரி கொண்டு வர போகிறது. அந்த இடத்துல மாற்றங்களை இச்சு மட்டும் வந்திருக்கு. மாற்றங்களை இந்த ஒரு இச்சு மட்டும்தான் வந்திருக்கு. வேலை வாய்ப்புகளில், வேலை இப்பு வராது. அடுத்தது குற்றியலுகரம் அடிப்படையில் பொருந்தா சொல்லை கண்டறிக. பொருந்தா சொல், குற்றியலுகரம் வந்து பொருந்தா சொல்லை கண்டறிகன்னா எல்லாம் கொடுத்துருக்கிறது எல்லாமே பொருந்தது. சார்பு, மருந்து இதெல்லாமே பொருந்தும். பொருந்தாதது வந்து பசு. அடுத்தது பொருந்தா சொல்லை கண்டறிக. மோனை, ஏதுகை, இயைபு, இசைவு. இதெல்லாமே உங்களுக்கு மோனை, ஏதுகை, இயைபு எல்லாம் தெரியும். இசைவு வந்து பொருந்தலை. போன கிளாஸில் இதே தான் பார்த்துருந்தோம். பொறுத்துக. சோறு உண்டான், பால் பருகினான், பழம் தின்றான், நீர் குடித்தான் இல்லையா? ஸோ இது வந்து ஆப்ஷன் சி 2 3 1 4. அடுத்தது பொறுத்துக. நேத்திக்கும் இதே மாதிரி ஒன்று பார்த்துருந்தோம். பொறுத்துகாவில் இந்த எண்கள் கொடுத்துருக்காங்க, தமிழ் எண்கள் இந்த பக்கம் அது கொடுத்துருக்காங்க. இது வந்து நீங்கள் இந்த 1 2 3 இந்த மாதிரி தெரிஞ்சு வச்சுக்கோங்க. காலை உணவை நன்கு சமைத்து ருசித்து சாப்பிடு என்று அம்மா கூறினாள். இதில் ஃபஸ்ட்டு 8 7 6, 8ல் என்ன வந்திருக்கு? ஆ வந்திருக்கு. 7 வந்து ஏ, அதாவது 6 வந்து சா, ஃபஸ்ட் லெட்டர் மட்டும். இப்போது ஆ ஏ சா சு இருக்கா? இது வந்து 1 876 8 7 6க்குங்க எழுதியிருக்கிறேன். இது மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சிங்கன்னா போதும் மைண்டில். காலை உணவை நன்கு சமைத்து ருசித்து சாப்பிடுன்று அம்மா கூறினார். இந்த 9 மட்டும் ஞாபகம் வச்சிங்கன்னா ஃபஸ்ட் லெட்டரு அப்படி எடுத்து எழுதிக்கலாம். இது இந்த நம்பர் பார்த்து நீங்கள் ஈஸியாக மார்க் பண்ணிடலாம். ஸோ இது வந்து ஆப்ஷன் சி.
பண்டைய காலத்தில் யோகம் பயின்று அறிவு நிரம்பியவர்கள் வந்து சித்தர்கள். யோகம் பயின்று அறிவு நிரம்பியவர்கள் வந்து சித்தர்கள். உழவு பாட்டு என அழைக்கப்படும் நாட்டுப்புற பாட்டு வந்து பள்ளுப்பாட்டு. உழவு பாட்டு என அழைக்கப்படும் நாட்டுப்புற பாட்டு பள்ளுப்பாட்டு. வரதன் என்ற இயற்பெயரை கொண்டவர் காளமேக புலவர். காளமேக புலவரோட இயற்பெயர் வந்து வரதன். வரதன் என்ற இயற்பெயரை கொண்டவர் காளமேக புலவர். அடுத்தது மரமும் பழைய குடையும், இதனுடைய ஆசிரியர் மரமும் பழைய குடையும் ஆசிரியர் இந்த அழகிய சொக்கநாத புலவர். நீல பொய்கையில் மிதந்திடும் தங்கத்தோணிகள் இக்கூற்று யாருடையது? நீல பொய்கையில் மிதந்திடும் தங்கத்தோணிகள் வந்து அர்ஜுனனோடது. இந்த கூற்று யாரோடது? அர்ஜுனனது. பொதுவாக ரிப்பீட்டட் தான் வர்றதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது, அதனால் எந்த கொஸ்டினுமே விட்டுறாதீங்க. உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றையும் ஒருங்கே காட்டும் காவியம் பெரிய புராணம் என்று கூறியவர் திருவிக்கா. உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றையும் ஒருங்கே காட்டும் காவியம் பெரிய புராணம் என்று கூறியவர் திருவிக்கா. அடுத்தது இளங்கோவடிகளை பற்றி கொடுத்துருக்காங்க. இளங்கோவடிகள் சேர மரபை சார்ந்தவர், கரெக்டு தான். அடுத்தது சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள். அடிகள் நீரே அருளுக எனும் கூற்று கூறியவர், அதுவும் கரெக்டு. அதாவது நாட்டுதும் யாமோர் பாட்டுடை செயல், இது வந்து கூறியவர் இளங்கோவடிகள். இந்த அனைத்தும் சரி, இது எல்லாமே கரெக்டு. இளங்கோவடிகள் சேர நாட்டை சேர்ந்தவர், சிலப்பதிகாரத்தை இயற்றியவர், அடிகள் நீரே அருளுக என்று கூறியவர். அதே மாதிரி நாட்டுதும் நாமோர் பாட்டுடை செயல், இதெல்லாமே சரி. ஸோ அனைத்தும் சரி. அடுத்தது சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் இரட்டை காப்பியங்கள் என அழைக்கப்படுகின்றன, கரெக்டு தானே? சிலப்பதிகாரம் மணிமேகலையும் வந்து இரட்டை காப்பியங்கள். சிலப்பதிகாரம் மணிமேகலை ஆகிய இரண்டுமே 30 காதைகளை கொண்டுள்ளன. ஸோ கூற்று இரண்டுமே சரி, ரெண்டுமே சொல்லப்பட்ட இரண்டுமே சரி. அடுத்தது வாணிபம் செய்வாருக்கு வாணிபம் பேணி பிறவும் தமபோல் செய்யினி. திருக்குறள் உணர்த்தும் கருத்து வந்து நேர்மை. வாணிபம் செய்வாருக்கு வாணிபம் பேணி பிறவும் தம்போல் செய்யணும் அப்படின்னா நேர்மை அது. அடுத்த கொஷின், ஏறெழுபது 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. கூற்று 2, ஏறெழுபதை பாடியவர் கம்பர். இதில் வந்து ஏறெழுபதை பாடியவர் கம்பர். கூற்று 2 மட்டும்தான் சரி, 1 வந்து தவறு. இது மட்டும்தான் சரி, இது தவறு. அடுத்தது யாமறிந்த புலவரிலே கம்பனை போல் என்று புகழ்ந்து கூறியவர் வந்து பாரதியார். யாமறிந்த புலவரிலே கம்பனை போல் என்று சொன்னவர் யார்? பாரதியார். மன்னனும் மாசர கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையன். இப்பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் வந்து மூதுரை. மன்னனும் மாசர கற்றோனும் சீர்தூக்கின் மன்னன் கற்றோன் சிறப்புடையனுங்கிறது மூதுரை. அடுத்தது மதியாதார் முற்றம். மதியாதார் முற்றம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு மிதியாமை கோடி பெறும். மதி மிதி, மதியாதார் வாசல் மிதிக்காதேன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ மதி மிதி ஃபஸ்ட்டு. உபசரிக்காதார் மனையில் உண்ணாமை கோடி பெறும். உபசரிக்காதார் மனையில் உண்ணாமை கோடி பெறும். அடுத்தது குடிப்பிறந்தார் தம்மோடு கூடுவது கோடி பெறும். கூ கூ பார்த்தோன்னா உங்களுக்கு தெரியும். அடுத்தது கோடானு கோடி கொடுப்பினும். அடுத்தது சொன்ன சொல் தவறாது கோடி பெறும். இப்போ உங்களுக்கு கரெக்டாக ரொம்ப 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 ஈஸி. அந்த 2022 பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஈஸியாக தான் கேட்டிருக்காங்க. Option B 2413.
தேசிய நூலக நாள், சாரி, தேசிய நூலக நாள் வந்து என்னென்னா ஆகஸ்ட் 9. தேசிய நூலக நாள் ஆகஸ்ட் 9. ராமலிங்க அடிகள் சென்னை கந்தக்கோட்டத்து முருகப்பெருமானின் மீது பாடிய பாடலின் தொகுப்பு வந்து தெய்வமணிமாலை. ராமலிங்க அடிகள் சென்னை கந்தக்கோட்டத்து முருகப்பெருமானின் மீது பாடிய பாடலின் தொகுப்பு தெய்வமணிமாலை. அடுத்தது ஞான பச்சிலை எனும் வள்ளலார் கூறும் மூலிகை வந்து ஞான பச்சிலை வந்து சிங்கவலி. சிங்கவலி தான் வந்து ஞான பச்சிலைங்கிறது. முன்னீர் வழக்கம் முகடுவோடு இல்லை என்று கூறும் நூல் வந்து தொல்காப்பியம். முன்னீர் வழக்கம் முகடோடு இல்லை தொல்காப்பியம். பண்டை காலத்து துறைமுக நகரங்கள் பற்றி கூறும் நூல் வந்து பட்டினப்பாலை. துறைமுக நகரங்களை பற்றி கூறும் நூல் வந்து பண்டை காலத்தில் பட்டினப்பாலை. ஆற்றூர் பேச்சு வழக்கில் ஆத்தூர் என மருவியுள்ளது. ஆற்றூர் தான் பேச்சு வழக்கில் பேசுகிறப்போ ஆத்தூர் ஆத்தூர்னு வந்தது. இல்லைன்னா அதோடைய பெயர் வந்து ஆற்றூர். அடுத்தது பள்ளிகளில் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தவர் வந்து பெருந்தலைவர் காமராசர். மதிய உணவு திட்டம் வந்து காமராசர். தமிழக செய்யுள் கலம்பகம் என்னும் நூலை தொகுத்தவர், சரி, தமிழ் செய்யுள் கலம்பகம் என்னும் நூலை தொகுத்தவர் வந்து ஜியு போப்பு. அடுத்தது வீருடை செம்மொழி தமிழ்மொழி உலகம் வேரூன்றி நாள் முதல் உயிர்மொழி என்று கூறி தமிழின் பெருமையை பறைசாற்றியவர் வந்து பாவலரேறு பெருஞ்சித்திரனார். வீறு நடை செம்மொழி தமிழ்மொழி உலகம் வேரூன்றி நாள் முதல் உயிர்மொழி என்று தமிழின் பெருமையை பறைசாற்றியவர் பாவலரேறு பெருஞ்சித்திரனார். சதுரகராதி என்னும் நூலை இயற்றியவர் யார்? வீரமாமுனிவர். நேத்தி கிளாஸில் கூட இதை பார்த்தோம். சதுரகராதி என்னும் நூலை இயற்றியவர் வீரமாமுனிவர். கழுகுமலை வெட்டுவான் கோவில் சிற்பங்களை அமைத்தவர்கள் யார்? கழுகுமலை வெட்டுவான் கோவில் சிற்பங்களை அமைத்தவர் வந்து பாண்டியர்கள். புலவர்களால் எழுதப்பட்டு கல் தச்சர்களால் வந்து கல்லில் பொறிக்கப்பட்டவை வந்து மெய்கீர்த்தி. புலவர்களால் எழுதப்பட்டு கல் தச்சர்களால் கல்லில் பொறிக்கப்பட்டவை வந்து மெய்கீர்த்தி. அடுத்து தத்துவ தரிசனம். தத்துவ தரிசனம் அப்படிங்கிறது வல்லிக்கண்ணன். தத்துவ தரிசனம் யார் எழுதுனா வல்லிக்கண்ணன். பிடி சாம்பல் வந்து உங்களுக்கு அண்ணா. பிடி சாம்பல் வந்து அண்ணா. தாலாட்டு வந்து ஜெயகாந்தன். மிட்டாய்க்காரனுங்கிறது வந்து உங்களுக்கு கி. வா. ஜெகநாதன். இதில் இதோடைய ஆப்ஷன் டி. அடுத்தது சரியான இணைகளை தேர்ந்தெடுக்க. சரியான இணை எது? இதில் எது சரியாக இருக்குன்னு பாருங்கள். பகுத்தறிவு கவிராயர் வந்து உடுமலை நாராயண கவி, அது சரி. உவமை கவிஞர் இது வந்து தவறு. காந்திய கவிஞர் வந்து சரி, வே ராமலிங்கனார். புரட்சி கவிஞர் வந்து தவறு. ஸோ சரியான இணை வந்து 1 3, 1 மற்றும் 3 தான் சரி. அடுத்தது முடியரசன் இயற்றாத நூல் எது? பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை இதெல்லாமே முடியரசன் இயற்றிய நூல்கள். இயற்றாத நூல் வந்து நீலமேகம், ஆப்ஷன் பி. பெண்ணெனில் பேதை என்ற எண்ணம் இந்த நாட்டில் இருக்கும் வரைக்கும் உருப்படல் என்பது சரிப்படாது என பாடியவர் பாரதிதாசன். பெண்ணெனில் பேதை என்ற எண்ணம் இந்நாட்டில் இருக்கும் வரைக்கும் உருப்படல் என்பது சரிப்படாது, பாரதிதாசன். அடுத்தது கல்வி இல்லாத பெண்கள் களர் நிலம் என்பவர் அது பாரதிதாசன் தான். கல்வி இல்லாத பெண்கள் களர் நிலம் அப்படிங்கிறது யார் சொன்னார்னா பாரதிதாசன்.
சரியான பழமொழியை கண்டறிக. இதில் வந்து சரியான பழமொழி ரொம்ப ரொம்ப ஈஸி தான். நாம் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைக்கும். மேன் ப்ரொப்போசஸ் காட் டிஸ்போசஸ். அதாவது நாம் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைக்கும். அடுத்தது மோனைத்தொடை. மோனைத்தொடை வந்து மொத்தம் வந்து 8 வகைப்படும். மோனைத்தொகை எத்தனை வகைப்படும்? 8 வகைப்படும். அடுத்தது புனிதமுற்று மக்கள் புதுவாழ்வு வேண்டில் புத்தக சாலை வேண்டும் நாட்டில் யாண்டும். இப்பாடலில் அமைந்துள்ள மோனை சொற்கள். மோனை சொற்கள் எதெல்லாம் இருக்குன்னா புனிதமுற்று, புத்தாக்க சாலை. பூ பூ ஃபஸ்ட் லெட்டர் பாருங்கள். மோனைன்னா முதல் எழுத்து இல்லையா? மோனைன்னா முதல் எழுத்து. அப்போ இதில் புனித பூ, புனிதமுற்று, புத்தாக்க சாலை, பூ, இந்த ரெண்டு வேர்டு வந்து மோனை சொற்கள். கண்ணகி கட்டுரை எழுதாமல் இராள். கண்ணகி கட்டுரை எழுதினாள் அப்படின்னா வந்து அது இது செய்வினை. இது வந்து கட்டுரை, சாரி, கண்ணகி கட்டுரை எழுதாமல் இராள் அப்படின்னா எப்பவுமே எழுதுவா. இது பொருள் மாறா எதிர்மறை. அப்போது கண்ணகி கட்டுரை எழுதாமல் இராள்னா கட்டுரை எழுதுவாள் என்று அர்த்தம். அப்போ எழுதாமல் இருக்கிறதே இல்லை, இப்போ எழுதிட்டே இருப்பாங்கன்னு அர்த்தம். ஸோ பொருள் மாறா எதிர்மறை வாக்கியம் அது. கட்டளை அல்லாத தொடர் ஒன்றை கண்டறிக. அண்ணனோடு போ அப்படின்னா வந்து அது ஆர்டர், கட்டளை. கூடுகட்டு அது கட்டளை. தமிழ் படி அதுவும் கட்டளை தான். அரசு ஆணை பிறப்பித்தது, இது வந்து கட்டளை தொடர் அல்லாதது. அடுத்தது 5 மாடுகள் மேய்ந்தன. எத்தனை மாடுகள் மேய்ந்தன? 5 மாடுகள் மேய்ந்தன. அடுத்தது இங்கு நகர பேருந்து நிற்கும். இதுக்கு இங்கு நகர பேருந்து நிற்குமா? இங்கு நகர பேருந்து நிற்கும். சரியான தொடரை கண்டறிக. தமிழ் மொழி உலகம் உள்ள வரையிலும் வாழட்டும். தமிழ் மொழி உலகம் உள்ள வரையிலும் வாழட்டும். அடுத்தது மறுபடியும் சரியான தொடர். தம்பி சங்கத்தமிழ் நூலைப்படி. தம்பி சங்கத்தமிழ் நூலைப்படி. ஆப்ஷன் எல்லாம் பார்த்துக்குங்க, இதில் எது சரின்னு பார்த்துக்குங்க. அடுத்தது சரியான அகரவரிசை. அகரவரிசை கோமேதகம் மரகதம் மாணிக்கம் முத்து. கோமேதகம் மரகதம் மாணிக்கம் முத்து. ஸோ அடுத்தது பெயர் சொற்களை அகரவரிசையில் எழுதுக. பெயர் சொல் ஆசிரியர், அப்புறம் ஓணான், அப்புறம் கிளி, அப்புறம் தேனி, அப்புறம் தையல், அப்புறம் பழம், அப்புறம் மான். இது வந்து அகரவரிசை தான், ஈஸி தான். அடுத்தது தேடு வினைமுற்று தேடினார். தேடு வினைமுற்று, வினைமுற்றுங்கிறப்ப தேடினார். சரியான பதிலை தேர்வு செய்க. இதில் எது இதெல்லாம் சரின்னு பார்க்கலாம். சூடி கொடுத்த சுடற்கொடி என அழைக்கப்படுபவர் ஆண்டாள்.
அடுத்தது விட்டுணு சித்தன் என்பவரின் வளர்ப்பு மகளே ஆண்டாள். அடுத்தது திருப்பாவைக்கு ஆண்டாள் வைத்த பெயர் சங்கத்தமிழ் மாலை 30. அடுத்தது நாச்சியார் திருமொழி ஆண்டாள் பாடியது. இதில் 1 3 4 மட்டும்தான் சரி, அனைத்தும் சரின்னு கொடுத்துருக்காங்க, தவறுது. 1 3 4 மட்டும்தான் சரி. ஏன்னா 2 வந்து பெரியாரின் வளர்ப்பு மகள் தான் ஆண்டாள், விட்டணு சித்தர் கிடையாது. பெரியாரின் வளர்ப்பு மகள் தான் ஆண்டாள். வந்து 2 வந்து தவறு. ஸோ 1 3 4 வந்து சரி. அடுத்தது பெருமாள் திருமொழியை பாடியவர். பெருமாள் திருமொழி மொத்தம் எத்தனை இருக்குன்னா 105. அதில் அதை பாடியவர் வந்து குலசேகர ஆழ்வார். அடுத்தது தாம் பாடிய பதிகத்தில் 8ஆம் பாடலின் ராவணன் சிவபக்தனானதையும், 9ஆம் பாடலில் பிரம்மனும் திருமாலும் தேடி காணா இறைவன் என்பதையும், 10ஆம் பாடலில் புறசமய போலிகளை தாக்கியும், 11ஆம் பாடலில் தம் பெருமை பற்றி கூடியும் பாடியவர் யார் அப்படின்னா திருஞான சம்பந்தர். 9ஆம் பாடலில் 8ஆம் பாடலில் ராவணன் வந்து சிவபக்தனானது, 9வது பாட்டில் பிரம்மனும் திருமாலும் தேடி காணா இறைவன் என்பதையும், 10வது பாட்டில் புறசமய போலிகள் தாக்கியும், 11ஆம் பாடலில் தம் பெருமை கூறியும் பாடியவர் திருஞான சம்பந்தர். தொல்காப்பியம் குறித்து நிறைமொழி மாந்தர் யார்? தொல்காப்பியம் குறிப்பிடும் நிறைமொழி மாந்தர் அப்படிங்கிறது வந்து சித்தர்கள். வாயில் இலக்கியம் என்பது வந்து தூது இலக்கியம். வாயில் இலக்கியம் என்பது தூது இலக்கியம். ஆண்பால் பிள்ளைத்தமிழுக்கும் பெண்பால் பிள்ளைத்தமிழுக்கும் பொதுவான பருவங்கள் வந்து 7. ஆண்பால் பிள்ளைத்தமிழ் 10, பெண்பால் பிள்ளைத்தமிழ் 10, இந்த ரெண்டுக்குமே பொதுவானது வந்து 7. அடுத்தது உழவர் உழத்தியரது வாழ்க்கையில் நிகழும் நிகழ்ச்சிகளை எளிய நடையில் வெளிப்படும் சிற்றிலக்கிய வகை வந்து பள்ளு. உழவர் உழத்தியரது வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகளை எளிய முறையில் வெளிப்படுத்தும் சிற்றிலக்கியம் வந்து பள்ளு. அம்புஜதம்மாள் எழுதிய நூல் வந்து நான் கண்ட பாரதம். இது யார் எழுதுனாங்க? நான் கண்ட பாரதம் வந்து அம்புஜம்மாள் எழுதுனது. பெரிய புராணம் எந்த நாட்டின் நீர்வளத்தை சிறப்பிக்கின்றது? சோழ நாடு. பெரிய புராணம் எந்த நாட்டின் நீர்வளத்தை சிறப்பிக்கின்றது? சோழ நாடு. குமரி கண்ட நோய்க்கு குமரி கொடு. இதில் குமரி என்று அழைக்கப்படும் வந்து சோற்று கத்தாழை. குமரி கண்ட நோய்க்கு குமரி கொடு. இதில் குமரி என்று அழைக்கப்படும் வந்து சொல்லுது மூலிகை எதுன்னா சோற்று கத்தாழை தான் வந்து குமரின்னு சொல்லுவாங்க. புறநானூற்றை முதன் முதலாக பதிப்பித்து வெளியிட்டவர் உ.வே. சா. புறநானூற்றை முதன் முதலாக பதிப்பித்து வெளியிட்டவர் உ.வே. சா. அடுத்தது 3 அடி சிற்றிலியும் 6 அடி பேரலியும் கொண்ட அகவற்பாக்களான நூல் வந்து ஐங்குறு நூறு. ஐங்குறு நூறு. சரியான இணை. இதில் எது சரியான இணை அப்படின்னா துவரை தாமரை மலர் தவறு, மறைனா பவளம் தவறு, விசும்புனா வானம், விசும்புனா வானம், மதியமனா நிலவு. இந்த ரெண்டு தான் கரெக்டு. ஃபஸ்ட் ரெண்டு தவறு. ஸோ சி மற்றும் டி சரி. அடுத்து சிறுபஞ்ச மூலம் அற இலக்கியம். சிறுபஞ்சம் மூலம் வந்து அற இலக்கியம். குடும்ப விளக்கு வந்து உங்களுக்கு தற்கால இலக்கியம், குடும்ப விளக்கு. சீவக சிந்தாமணி காப்பிய இலக்கியம். குறுந்தொகை வந்து சங்க இலக்கியம். இது ஆப்ஷன் ஏ. அடுத்தது இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தை என்று பாடியவர் பாரதிதாசன். திருக்குறள் முதன் முதலில் அச்சிடப்பட்ட ஆண்டு 1812. திருக்குறள் முதன் முதலில் எப்போ அச்சிடப்பட்டதுன்னா 1812. திருமணம் செல்வகேசவராயால் தமிழுக்கு கதியாதவர் இருவர் என்று குறிப்பிடப்படுபவர்கள் வந்து கம்பர், திருவள்ளுவர். திருமணம் செல்வ கேசவராயரால் தமிழுக்கு கதியாவார் இருவர் என்று குறிப்பிடப்பட்டவர்கள் வந்து கம்பரும் திருவள்ளுவரும். 8ஆம் வகுப்பு வரை படித்த இளம் பெண்களுக்கு திருமண உதவித்தொகை யாருடைய பெயரில் தமிழக அரசால் வழங்கப்படுவதுன்னா மூவலூர் ராமாமிர்தம். 8ஆம் வகுப்பு வரை படித்த தமிழ் இளம் பெண்களுக்கு திருமண உதவி யாருடைய பெயரில் தமிழக அரசால் வழங்கப்படுகிறதுனா மூவலூர் ராமாமிர்தம். ஆங்கிலேயரை எதிர்த்து போர் செய்த வேலுநாச்சியார் பிறந்த ஆண்டு. ஆங்கிலேயரை எதிர்த்து போர் செய்த வேலுநாச்சியார் எப்போ பிறந்தாங்கன்னா 1730 கிபி. தொல்காப்பியர் கூறும் உயிர் வகைகளுக்கான அறியும் ஆற்றலை வரிசைப்படுத்துக. தொல்காப்பியர் கூறும் உயிர் வகைகளுக்கான அறியும் ஆற்றலை வரிசைப்படுத்துகன்னா உற்றறிதல், சுவைத்தல், நுகர்தல், காணல், கேட்டல், பகுத்தறிதல். இது ஆப்ஷன் பி. தமிழ் ஆட்சி மொழியாக திகழும் பிற நாடுகள். தமிழ் ஆட்சி மொழியாக பிற நாடுகள் வந்து இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா, இது எல்லாத்துலேயும் வந்து தமிழ் ஆட்சி மொழியாக இருக்குது. தமிழ் ஆட்சி மொழியாக திகழும் பிற நாடுகள் வந்து இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா. நம்மாழ்வார் பிறந்த இடமான குருகூர் பழம்பெயரை துறந்து எவ்வாறு அழைக்கப்படுகிறது? நம்மாழ்வார் பிறந்த இடம் வந்து குருகூர். இது வந்து அதோடைய பெயரை இழந்து எவ்வாறு அழைக்கப்படுகிறதுனா ஆழ்வார் திருநகரி. ஆழ்வார் திருநகரி. நம்மாழ்வார் பிறந்த ஊர் குருகூர். அது வந்து என்ன என்று அழைக்கப்படுதுன்னா ஆழ்வார் திருநகரின்னு அழைக்கப்படுகிறது. 10 பாட்டு 8 தொகை ஆகிய 2 தொகுதிகளையும் அச்சிட்டு அளித்தவர் வந்து உ.வே. சாமிநாதன். 10 பாட்டு 8 தொகை இரண்டையுமே அச்சிட்டு தொகுத்து 2 தொகுதிகளையும் அச்சிட்டு அளித்தவர் உ.வே.சா. டாக்டர் ராபி சேதுப்பிள்ளை எழுதிய ஆய்வு நூல் வந்து ஊரும் பேரும். ராபி சேதுப்பிள்ளை எழுதியது ஊரும் பேரும். தமிழ் பயிலும் ஆர்வமிக்க மாணவர்களுக்கு தம்முடைய இல்லத்திலேயே தமிழ் கற்பித்ததுடன் அவர்களை இயற்றமிழ் மாணவர் எனவும் பெயரிட்டு அழைத்தவர் வந்து பரிதிமாற் கலைஞர். தமிழ் பயிலும் ஆர்வமிக்க மாணவர்களுக்கு தம்முடைய இல்லத்திலேயே வீட்டிலேயே வந்து தமிழ் சொல்லிக் கொடுத்ததோடு இல்லாமல் அவர்களை வந்து இயற்றமிழ் மாணவர் எனவும் பெயரிட்டு அழைத்தவர் பரிதிமாற் கலைஞர். தொல்லியல் ஆய்வு நடைபெற்ற ஆதிச்சநல்லூர் எந்த மாவட்டத்தை சேர்ந்தது அப்படின்னா தூத்துக்குடி. தொல்லியல் ஆய்வு நடந்த ஆதிச்சநல்லூர் எந்த மாவட்டத்தை சேர்ந்தது? தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்தது. ஈவேராவுக்கு பெரியார் எனும் பட்டமும் தெற்கு ஆசியாவின் சாக்ரடீஸ் என்ற பட்டமும் எங்கு எப்போது வழங்கப்பட்டது? இதெல்லாம் நம்ம ப்ரீவியஸ் கிளாஸில் நிறைய நம்ம ரிப்பீட் பண்ணியிருக்கிறோம். 1938 நவம்பர் 13 சென்னையில். 27/6/1970 வந்து யுனெஸ்கோ மன்றம். பெரியாருக்கு வந்து பெரியார் என்ற பட்டம், ஈவேராவுக்கு பெரியார் என்ற பட்டம் வந்து 1938 நவம்பர் 13 சென்னையில். தெற்காசியாவின் சாக்ரடீஸ் வந்து 27/6/1970 யுனெஸ்கோ மன்றம் கொடுத்தது. அடுத்தது நடனக்கலையில் தன்னை ஈடுபடுத்தி கொண்ட திருநங்கை வந்து நர்த்தகி நடராஜ்.
நடனக்கலையில் தன்னை ஈடுபடுத்தி கொண்ட திருநங்கை யார்? நர்த்தகி நடராஜ். அடுத்தது, பொங்கற் புதுநாள் மாண்பினை எந்த இதழ் மூலம் அண்ணா விளக்கினார்? பொங்கல் புதுநாளின் மாண்பினை எந்த இதழ் மூலம் அண்ணா விளக்கினார்னா காஞ்சி இதழ்கள் மூலம். கவிஞர் மு. மேத்தாவுக்கு சாகித்ய அகாதமி விருது எந்த நூலுக்காக வழங்கப்பட்டது அப்படின்னா ஆகாயத்துக்கு அடுத்த வீடு. ஆகாயத்துக்கு அடுத்த வீடுங்கிற நூலுக்காக கவிஞர் மேத்தா அவர்களுக்கு சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்டது. இன்னைக்கு கிளாஸில் நம்ம 2022 நடந்த குரூப் 4 எக்ஸாமோட பொது தமிழ் 101 மார்க்கோட கீ ஆன்சர்ஸ் பார்த்துருந்தோம். இந்த வகுப்பு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். இருந்ததுன்னா மறக்காம ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் அப்படி ஷேர் பண்ணுங்கள். அடுத்த கிளாஸில் இன்னொரு டாப்பிக்கில் பார்க்குறேன். அது வரைக்கும் this is Prakash from FIRSTCLASS TUITION CENTRE. நன்றி, வணக்கம்.